இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சால் விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு ரசிகர்களாக இருப்பாங்களா அப்படிங்கிறதே சந்தேகம்தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போது சவுக்கு சங்கர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறதுக்காக விஜய் வந்து கரூர் போகிறார் இல்லையா, அதுக்காக அவங்க வந்து டிஜிபி அலுவலகத்தில் ஒரு மனு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஏகப்பட்ட கண்டிஷன்கள், அதாவது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இவர் போகிற இடமே ஃப்ரீயாக இருக்கணும், யாரும் நெருங்கக்கூடாது, பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது, மக்கள் வரக்கூடாது, ஏன் தொண்டர்களே வரக்கூடாதாம், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க போல். அது எல்லாமே வைரல் ஆகிட்டு இருந்தது. அதை பற்றி தான் சவுக்கு சங்கர் பேசுகிறாரு. அதில் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இவங்க தொண்டர்கள் இவங்க கிட்ட வரக்கூடாதான், அதாவது விஜய் கிட்ட வரக்கூடாதான், அப்படி வந்தால் லத்தி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு இவங்க எழுதி கொடுத்துருக்காங்களாம் லெட்டரில். உலகத்தில் எந்த கட்சி தலைவராவது தன்னுடைய தொண்டர்கள் மேலே லத்தி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்களா, அதுவும் கைப்பட லெட்டரில் எழுதி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து அந்த வீடியோவில் பேசிகிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு உங்களோட பாதுகாப்பு முக்கியம், ஆனால் மக்கள் வந்து எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை.
விஜய் கரூருக்கு போறார், தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுங்கள். முடிச்சா இதான அரசியல். உன் தொண்டனை கிட்ட வரக்கூடாதுன்னு நீ சொல்லுவியா? பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுல இதெல்லாம் நீங்க ஓரலா சார் கொஞ்சம் போலீஸ் அதிகம் போடுங்க சார் நீங்க சொல்லலாம். உன் தொண்டன் கிட்ட வரக்கூடாது, வந்தானா லத்தி சார்ஜ் பண்ணுன்னு எழுதி கொடுப்பியா?
இப்படியான ஒரு கடிதத்தை எந்த கட்சியுமே எழுதி கொடுத்துருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
தம்பி, உலகத்துல எந்த கட்சியும் செய்யாது பாத்த.
இந்த லெட்ரு எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு வேற பேசிகிட்டு இருக்காங்க. நானாக இருந்தாலும் லீக் பண்ணி தான் இருப்பேன், ஏன்னா இந்த மாதிரி ஒரு லெட்டரை கொடுத்தா யாராக இருந்தாலும் லீக் பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து அந்த வீடியோவில் பேசியிருந்தார். இப்போ நீங்களே பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கரெக்டா அந்த லெட்டர் வந்தோம்னா லெட்டர் பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல எடுத்து மீடியா கொடுக்குறாங்க.
பர்மிஷன் கேட்கறதுக்கு லெட்டர் கொடுத்ததுக்கும் லீக் ஆகுறதுக்கும் நடுவுல பெரிய டைம் கேப்பே இல்லையா சார்?
இப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா நான் இருந்தாலும் நீங்க தான் பண்ணுவேன். சிரிக்கிறாங்கப்பா. இந்த ஜீரோ டாலரன்ஸ், ஸ்ட்ரிக்ட் புரோட்டோகால் இதெல்லாம் காவல்துறையோட செக்யூரிட்டி விங்ல விவாதிக்கப்படக்கூடிய விஷயம். அரசியல் கட்சி நடத்துறீங்களா, செக்யூரிட்டி ஏஜென்சி நடத்துறீங்களாடா?